தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இருமொழி கொள்கை திமுகவின் நாடகம் அம்பலமானது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழகத்தில் தமிழ் ஆங்கிலம்தான், மூன்றாவது மொழி தேவையில்லை என்று திடீரென்று இந்த மொழி பிரச்சனையை திமுக கையில் எடுத்தது. டாஸ்மாக் 1000 கோடி ரூபாய் ஊழல், 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல், தமிழ்நாட்டிலே கனிம வள கொள்ளை, அமைச்சர்கள் 1 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்தல் போன்று பல ஊழல் பிரச்சனைகளை இருட்டடிப்பு செய்வதற்காக, மக்களை திசை திருப்புவதற்காக இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையை திமுக கையில் எடுத்துள்ளது. மும்மொழி கொள்கை அதுதான் உங்கள் கொள்கைனா, தமிழ்நாட்டில் தமிழும் ஆங்கிலமும் தானே இருக்கணும். தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் தானே நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கோயில்களையும் மூன்றாவது மொழியான சமஸ்கிருதத்தில் வேதம் ஓதுறாங்களே, அதை ஏன் தடுத்து நிறுத்தலை? அந்த கோயில்கள்லாம் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே தானே இருக்குது. அங்கே அந்த சமஸ்கிருதத்தில் வேதம் ஓதிட்டு இருக்காங்கல்ல, அதை கேன்சல் பண்ண வேண்டியதானே? தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் வேதம் ஓத சொல்லி நடைமுறைப்படுத்த வேண்டியதானே? அப்போ அது முடியலை. அப்போ உங்களுடைய கையாலாகாத தனம் வெளியே வந்துருச்சு, குட்டு வெளியே வந்துருச்சு. அதுதான் உண்மை. இந்தி வேண்டாம், சமஸ்கிருதம் வேண்டாம்னு சொல்லி கூக்குரல்ற நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை கோயில்கள்லையும் தமிழில் தான் வழிபாடு நடத்தணும்னு சொல்லி அந்த ஒரு சட்டம் போட வேண்டியதானே? ஏன் முடியலை? இன்றைய தினம் மருதமலையில் வீரத்தமிழர் முன்னணி, நாம் தமிழர் கட்சி வீரத்தமிழர் முன்னணி சார்பில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் என்ற துண்டறிக்கையை கொடுத்த விநியோகித்த நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்களை தமிழ்நாடு அரசின் ஏவல் துறை, காவல்துறையினே சொல்லக்கூடாது, ஏவல் துறை இன்னைக்கு வீரத்தமிழர் முன்னணியை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை அடித்து இழுத்து சென்றுள்ளனர். உங்ககிட்ட அதிகாரம் இருக்குதுங்கிறக்காண்டி நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுறீங்களா? நாம் தமிழர் கட்சி ஒரு முடிவு எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கூட்டணி ஆட்சிக்கு தயார், கூட்டணிக்கு தயார்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திமுக அம்போ தான். அதை போல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் காவல்துறை உங்கள் கையில் இருக்கனால நீங்கள் வந்து தவறாக பயன்படுத்துறீங்க. இதுதான் உங்கள் லட்சணம். தமிழில் வழிபாடு நடத்துன்னு தானே சொல்கிறான். அப்போ நீ தமிழில் வழிபாடு நடத்துன்னு தானே சொல்கிற, உன்னுடைய கொள்கை அதுதானே, தமிழ் ஆங்கிலம், அதைத்தான் நடைமுறைப்படுத்துன்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம், போராட்டம் நடத்துகிறோம், துண்டறிக்கை விநியோகிக்கிறோம். அதை போய் தடுத்து காவல்துறையை வச்சு தடுக்கிற, அப்போ நீ பாஜகவுக்கு செம்பு தூக்குறியா? அதுதான் உண்மை. பாஜகவுக்கு காவடி தூக்குற நீ தான் சங்கி. பாஜகவுக்கு பி டீம் திமுக தான், பாஜகவுடைய சின்ன வீடு திமுக தான், ஆர்எஸ்எஸ் கைக்குலியே திமுக தான்.
இருமொழி கொள்கைனா தமிழ் ஆங்கிலம். அப்போ தமிழையும் ஆங்கிலையும் வழிபாடு நடத்த வேண்டியதானே இந்து சமய அறநிலைத்துறை கீழே இருக்க கோயிலில்? அப்போ மூன்றாவது மொழியான சமஸ்கிருதத்தை ஏன் வந்து இப்போ நடைமுறைப்படுத்தியிருக்க? அதை கேன்சல் பண்ணிவிட்டு தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் வழிபாடு நடத்துன்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வா இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயிலில். அதை விட்டுவிட்டு மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இன்னைக்கு பவன் கல்யாண் சொல்லியிருக்காப்புல, பாராளுமன்றத்தில் திமுக பாராளுமன்ற உறுப்பினர்கள் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்தவர்கள் அழகாக இந்தி பேசுகிறாங்க அப்படிங்கிறாப்புல. இந்தி வேண்டாம், இந்தி வேண்டாம், இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் குடும்பத்தோட சேர்ந்தவங்க மட்டும் போய் இந்தி போய் படிச்சுக்கிட்டு இந்தியில் நல்ல புலமை பெற்று இந்தியில் பார்லிமெண்ட்டில் சரளமாக பேசுகிறாங்க. வட மாநிலத்தில் இந்தியில் கேள்வி கேட்டால் செய்தியாளர்கள்ட்ட இந்தியிலேயே பதிலளிக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா? உங்களுடைய அந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்பு நாடகம் இன்னைக்கு அம்பலமாயிடுச்சு. நீங்கள் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு திட்டத்தை ரகசியமாக கொண்டு வர போகிறீங்க. அதை இருட்டடிப்பு செய்யணும், திசை திருப்பணும் அப்படிங்கிறக்காக வேண்டி இன்றைக்கி வந்து மும்மொழி கொள்கை பிரச்சனையை வந்து நீங்கள் கையில் எடுத்திருக்கீங்க. சீமான் பிரச்சனையை கையில் எடுத்துட்டு சீமான பிரச்சனை தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஊடகத்தையும் திசை திருப்பி விட்டு கடைசியாக ரகசியமாக கொண்டு வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை கொண்டு வந்து அமுல்படுத்த பார்த்தீங்க. அந்த குட்டு வெளியே வந்த உடனே பேசாமல் கப்சுப்னு ஆயிட்டீங்க. அதான் உண்மை. இப்போ மும்மொழி கொள்கை பிரச்சனை, இந்தி எதிர்ப்பு, தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு எதிராக ஒரு நாடகத்தை நடத்தி நீங்கள் ஏதோ ஒரு ரகசிய திட்டத்தை, தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தை கொண்டு வர போகிறீங்க. அதுக்கு இருட்டடிப்பு செய்யணும், திசை திருப்பணும் அப்படிங்கிறக்காண்டி இன்றைக்கி மும்மொழி பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. இன்னும் 10 அமாவாசை தான், எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.